தமிழ்நாட்டில் மொபைல் சிக்னல் கூட எடுக்காத சில கிராமங்களுக்கு முக்கியமான முறையை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமைத் தொகையை வழங்கி பெண்களையே வியக்க வைத்து வருகிறது. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமைத் தொகை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. அதாவது மேலும் 1,40,000 பேருக்கு பணம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு 1000 ரூபாய் ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது கூடுதலான பெண்களுக்கு பணம் வழங்கப்படவும் உள்ளது. தற்போது புதிதாக விண்ணப்பம் செய்தவர்கள், ஏற்கனவே விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள் இதில் இணையலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களின் மனைவிகள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் எனவும், முன்பு இவர்கள் விண்ணப்பிக்க முடியாத நிலை இருந்தது. கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளும் விண்ணப்பிக்கலாம். வேறு சில காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பமும் செய்யலாம். அதன்படி மகளிர் உரிமைத் தொகை விரிவாக்கத்தில் புதிய பயனாளிகளுக்கு விண்ணப்பம் செய்ய இன்னும் 30 நாட்கள் மட்டுமே அவகாசமும் உள்ளது. இந்த மாத இறுதி வரை அவர்களுக்கு விண்ணப்பங்களை மேற்கொள்ள வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு கணக்கில் எப்போது 1000 ரூபாய் வரும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான புதிய விண்ணப்பங்களும் பெறப்படுகின்றன. அதன்படி தமிழ்நாட்டில் மொபைல் சிக்னல் கூட எடுக்காத சில கிராமங்களுக்கு முக்கியமான முறையை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமைத் தொகையை வழங்கி வருகிறது. நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சின்ன சின்ன கிராமங்களுக்கு கூட மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அங்கே வங்கிக்கு பணம் கொடுக்காமல் மணி ஆர்டர் போல கூட்டுறவு வங்கி வழியாக பணம் வழங்கப்படுகிறது. கூட்டுறவு வங்கியில் இல்லை என்றால் கணக்கு தொடங்கி அங்கே பணம் வழங்கப்படுகிறது. பல இடங்களில் ஃபோன் சிக்னல் கூட இருக்காது. இதனால் பணத்தை கொடுப்பதில் சிக்கல் வரும். இதனால் கூட்டுறவு வங்கிகளை தமிழ்நாடு அரசு பயன்படுத்தி அதன் வழியாக பணம் வழங்க முடிவும் செய்துள்ளது. மகளிர் உரிமை தொகை விரிவாக்கத்தில் புதிய பயனாளிகளுக்கு கணக்கில் எப்போது 1000 ரூபாய் வரும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதன்படி விரிவாக்கம் செய்யப்படும் விண்ணப்பங்கள் அடுத்த 2 வாரங்களில் ஏற்கப்படும் எனவும், அவர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்பட்டு ஜூலை 12ஆம் தேதிக்குள் புதிய பயனாளிகள் பெயர்கள் சேர்க்கப்படும் எனவும், ஜூலை 14ஆம் தேதி 1 ரூபாய் அனுப்பி வங்கி கணக்கில் சோதனை செய்யப்படும் எனவும், ஜூலை 15ஆம் தேதி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் எனவும், அதேபோல ஆகஸ்ட் மாதமும் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் எனவும் கூறியுள்ளது. இந்த திட்டத்தில் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிதாக திருமணமான குடும்ப தலைவிகள் விண்ணப்பம் செய்யவும் முடியும். அருகே உள்ள நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி அலுவலகங்களில் சென்று இதற்கான விண்ணப்பங்களை நீங்கள் பெறலாம். மேலும் இ-சேவை மையங்களிலும் விண்ணப்பங்களை நீங்கள் செய்யலாம். அதனை பூர்த்தி செய்து கொள்ளலாம். நாம் பூர்த்தி செய்த விண்ணப்பத்திற்கான அத்தாட்சி செல்போன் எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக வரும். ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர் இ-சேவை மூலமாக விண்ணப்பம் செய்யலாம், மறு விண்ணப்பம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டும் உள்ளது. தமிழக அரசுடைய இந்த அதிரடியான முடிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.